எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்டில் homemade பூஜா ப்ராடக்ட்டில் இப்போ புதுசாக வந்து நம்ம ப்ராடக்ட் வந்துட்டு அடுத்த ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. என்னங்கிறது ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொல்லி வீடியோஸும் போட்டிருந்தேன். மூலிகை தலையணை தான். அதை நம்ம ஆல்ரெடி கஸ்டமர்ஸ்க்கும் கொரியர் பண்ணியிருக்கோம். வாங்கி நல்லா இருக்குன்னு கஸ்டமர் ஃபீட்பேக் பண்ணதுக்கப்புறம் தான் இதை நம்ம ரெகுலராக பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நம்ம வந்து நூற்றி எட்டு மூலிகை சாம்பிராணி கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. அதுக்கு நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி நிறைய பலனடைஞ்சு உண்மையாலே நல்லா இருக்குது சிஸ்டர், வைப்ரேஷன் நல்லாயிருக்கு, நீங்கள் பூஜை பண்ணி கொடுக்குறது நல்ல ஒரு குட் ஃபீலாக இருக்குது, நல்ல மாற்றங்கள் தெரியுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்துட்டு நம்ம அதே முறையில் நம்ம திரும்பவும் மூலிகை தலையணை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. Sashti homemade பூஜா ப்ராடக்ட்டில் எப்படி நீங்கள் எனக்கு நாலு வருஷமாக உங்கள் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்களோ அதேமாரி எனக்கு இந்த ஹெர்பல்ஸ் தலைவாணிக்கு உங்களோட சப்போர்ட் வேணுங்க. இதில் நம்ம வந்துட்டு நம்ம வெளியூராக இருந்தாலும் சரி வெளிநாடாக இருந்தாலும் சரி நிறைய பேருக்கு நம்ம ப்ராடக்ட் கொடுத்து அவங்க எல்லாருக்கும் நல்ல பலன் கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அப்பாவோட முருகரோட அருள் தாங்க. இப்போ அவரோட அருளால் நம்ம அடுத்து செய்யக்கூடிய ப்ராடக்ட் தாங்க ஹெர்பல் தலையணை, மூலிகை தலையணை. இதில் வெட்டி வேரோட சேர்த்து சில வகையான மூலிகைகள்லாம் சேர்த்து நம்ம அந்த தலையணையை ரெடி பண்ணுறோங்க. எல்லாமே நம்ம தூக்கத்துக்கான மூலிகை இலைகளை தான் நம்ம சேர்க்குறோம். ஏன்னா இந்த இலைகள் பயன்படுத்தும் போது நமக்கு வந்துட்டு நிறைய நன்மைகள் கிடைக்கும். பொதுவாகவே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க, அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறவங்க, ரொம்ப வேலை செஞ்சு இல்லை வ கவலைனாலலாம் நிறைய பேர் வந்து தூக்கம் இல்லாமல் ஒரு மாதிரி நிம்மதி இல்லாமையே வந்துட்டு தூக்கத்தை இழந்து தவிக்கிறாங்க. ஸோ இந்த மூலிகை தலையணை பயன்படுத்தும் போது நமக்கு வந்து தூக்கம்ங்கிறது ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் வருங்க. ஏன் அப்படின்னா இந்த மூலிகை தலையணையை நம்ம பயன்படுத்தும் போது இதில் இருக்க இதுலேருந்து வரக்கூடிய வாசனை வந்து நம்மளோட தூக்கத்தோட நரம்பை தூண்டி நமக்கு ஒரு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குங்க. நம்ம வந்துட்டு வெட்டி வேர் மூலிகை தலையணை எப்படி ரெடி பண்ணுறோம், இதனால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். பொதுவாகவே வந்து நம்ம தூங்கலை அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒற்றை தலைவலி, தூக்கமின்மை, உடல் உஷ்ணம், முடி உதிர்தல், ஏன் நம்ம சில சமயம் வந்துட்டு ஓவராக கோவப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து ஒரு மாதிரி ட்ரெஸ்லெஸ்ஸாகவே ஃபீல் பண்ணுவோம். அப்படியெல்லாம் வந்து இருக்கிறத வந்து இந்த மூலிகை தலையணை பயன்படுத்தும் போது அதையெல்லாம் தவிர்த்து ஒரு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்குங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து நம்ம தூங்கலை அப்படின்னா நமக்கு வந்துட்டு நம்ம அந்த நாள் ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு வேலையே ஓடாது, என்ன பண்ணுறோங்கிறதே தெரியாது. இதனால் நம்ம கவலைப்பட்டு முடி உதிரும். அதுக்கு மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு நிறைய விதமான பிரச்சனைகளை இதனால் நம்ம மேற்கொள்ள முடியுங்க. இந்தமாரி மூலிகை இலைகளை பயன்படுத்தி நம்ம தலையணை ச தலையணை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ஒரு தூக்கம் கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மூலிகை தலையணை தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வ வீடியோஸ்லையுமே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையாலே தலையணை வந்துட்டு நம்ம வந்துட்டு மூலிகைகளை வந்துட்டு தூக்கத்துக்கான மூலிகைகள்லாம் பயன்படுத்தி தான் இந்த தலையணை ரெடி பண்ணுறோம். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த தலையணை தேவைப்படுச்சுன்னா நம்ம சஷ்டி பிராண்டில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே மூலிகை தான். இப்போ வந்து மூலிகை தலையணை நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து இதை எப்படி பேக் பண்ணுறோங்கிறத பார்த்துக்கலாம். மூலிகை தலையணை வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால அந்த ஏர் பபிள் கவர் வச்சு நல்லா வந்து ஃபுல்லாக நம்ம வந்துட்டு கவர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த அட்டையில் வச்சு பேக் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே நமக்கு ஒரு இது தொழில் பிடிச்சி நம்ம அதை செஞ்சோம்னா அதுக்கான வெற்றி நமக்கு கிடைக்குங்க. நமக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லைன்னு நம்ம ஒரு நாளுமே கவலைப்படக்கூடாது. நம்ம கடவுளோட அருளால் நமக்குன்னு ஒரு திறமை இருக்கும். அதை நினச்சி அது நமக்கு என்னங்கிறத கண்டுபிடிச்சி அந்த ப பாதையில் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வெற்றி கிடைக்குங்க. என்றைக்குமே வந்துட்டு நான் தனியாக ஒரு தொழில் செய்கிறேன், என்னால் இது முடியாது அப்படின்னு நான் என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை. என்னை நம்பி என்னோடய பையனுக்காகவும் நான் இதை வந்து செஞ்சு தான் ஆகணும். ஸோ இது எனக்கு பிடிச்ச தொழில். நான் எனக்கு பிடிச்ச இந்த மூலிகையை வந்து நான் கும்பிட்ற முருகரோட அருளால் தாங்க பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே வந்து நான் வாங்குறவங்களும் நல்ல பலனடைஞ்சு அது மூலியமாக நிறைய கஸ்டமருக்கு நன்மைகள் கிடைக்குங்கும் போது இதோட நன்மைகளும் பலன்கள் அனைத்துமே என் அப்பா முருகருக்கு மட்டும்தாங்க சேரும். உங்களால் எதுவுமே முடியாதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும். அதை நினச்சி நீங்கள் போராடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.